Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா Israel அப்டேட்டுகளில் வரலாறு காணாத தோல்வியை Israel சந்தித்து கொண்டும் அதை மறைத்து கொண்டும் எங்களுக்கு எதுவும் ஏற்படவில்லை என்பது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டும் இருப்பதைத்தான் வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் உறுதி செய்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில் Israel இதுவரையிலும் கண்டிராத மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான செய்தியாக இருக்கிறது. அன்சாருல்லா ஹவுத்தி என்ற அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மலிக் ஹவுத்தி அவர்கள் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் திட்டவட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். பைடனாக இருந்தாலும் ட்ரம்மாக இருந்தாலும் உலகின் எந்த பெரிய தலைவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருந்த எத்துணை பெரிய தலைவர்களாக இருந்தாலும் எங்களை எங்கள் நிலைப்பாட்டிலிருந்து மாற்ற முடியாது. மார்க்கத்தின் அடிப்படையில காசாவின் மக்களுக்கு நாங்கள் உதவுவதை, அவர்களுக்கு ஆதரவாக போர் செய்வதை, அவர்களுக்கு ஆதரவாக செங்கடலில் நாங்கள் செலுத்தும் ஆதிக்கத்தை புதிதாக வரக்கூடிய ட்ரம்மாக இருந்தாலும் இதுவரையிலும் இருந்த பைடனாக இருந்தாலும் அல்லது உலகின் வேற எந்த தலைவனாக இருந்தாலும் அவர்களால் எங்கள் நிலையை என்ன செய்ய முடியாது, மாற்றிவிட முடியாது. நாங்கள் தொடர்ந்து களத்தில் நிற்போம், தொடர்ந்து காசாவின் மக்களுக்காக உதவி கொண்டிருப்போம், அதற்கான போர் முனையில் நாங்கள் என்ன செய்வோம், இருந்து கொண்டுதான் இருப்போம் என்று ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் இதுவரையிலும் America கண்டிராத மிகப்பெரிய இழப்பை America வினுடைய 2 போர்க்கப்பல்களை அந்த செங்கடலில் ஹவுத்திகள் நேற்று தாக்கி அழித்திருக்கிறார்கள். இதை America வுடைய பெண்டகனே ஒப்புக்கொண்டிருக்கிறது. எங்களுடைய 2 கப்பல்கள் ஹவுத்திகளால சிதைக்கப்பட்டிருக்கிறது, ஹவுத்திகளால சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை America வினுடைய பெண்டகனே அறிவித்திருக்கிறது. இதற்காக 8 ஏவுகணைகள், 5 ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு எங்களுடைய போர்க்கப்பல்கள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை America வினுடைய பெண்டகனே நேற்று வெளியிட்டிருக்கிறது. இந்த America வினுடைய பெண்டகனுடைய செய்தி குறிப்பின் மூலம் ஹவுத்திகள் பலமுடன் இருக்கிறார்கள், ஹவுத்திகளை வீழ்த்த முடியாது, பல்வேறு தாக்குதல்களை ஹவுத்திகளுடைய அந்த ஆதிக்க பகுதிகளில், ஹவுத்திகள் நிறைந்து வாழக்கூடிய பகுதிகளில் இந்த America வினுடைய போர் விமானங்கள், Israel உடைய போர் விமானங்கள் நடத்திய பிறகும் கூட அவர்களின் தாக்குதல் திறனை குறைக்க முடியவில்லை என்று பெண்டகனை ஒப்புக்கொண்டிருப்பதாக இந்த செய்தி சொல்கிறது. அதே மாதிரி ஹவுத்திகளுடைய தலைவர் அப்துல் மலிக் ஹவுத்தி சொல்கின்ற பொழுது, எந்த நாட்டினுடைய விமான தாக்குதலும், விமானம் வழியாக வான் வழியாக வந்தாக்கினாலும், கடல் வழியாக வந்தாக்கினாலும், தரை வழியாக வந்து தாக்கினாலும் எங்களுடைய சக்தியை என்ன செய்யும் இவர்களால குறைக்க முடியாது. நாங்கள் வலிமையுடன் இருப்போம், வலிமையுடன் இருந்து கொண்டிருக்கிறோம், இருப்போம், இவர்களுக்கு தக்க பாடத்தை படித்து கொடுத்து கொண்டிருப்போம் என்று அந்த அப்துல் மலிக் ஹவுத்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி ஹிஸ்புல்லாவினுடைய தற்போதைய செக்ரட்டரி ஜெனரலாக இருக்கக்கூடிய நயீம் காசிம் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தியில, நாங்கள் இந்த போரில உறுதியான வெற்றியை இறுதி செய்வோம், உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய தாக்குதல் தற்போது அந்த எல்லை பகுதிகளை கடந்து Israel உடைய தலைநகர் வரையிலும் அதையும் தாண்டி பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. Israel உடைய பல கட்டடங்கள் எங்களுடைய தாக்குதலால் என்ன செய்கிறது, எரிந்து கொண்டிருக்கிறது. எங்க டெல்லவீவிலேயே அவ்வளவு தூரத்திற்கு தாக்கக்கூடிய வலிமைகள் எங்களிடம் இருக்கிறது. நாங்கள் இதில் வெற்றி பெறாமல் ஓயப் போவதில்லை. அது மாதிரி அந்த Israel என்னும் அந்த ஒரு நாடு ஆரம்பிக்கப்பட்ட பிறகு இதுவரையிலும் கண்டிராத இழப்புகளை இந்த போரில் கண்டு வருவது போல இதுவரையிலும் அந்த Israel உடைய பாதுகாப்பு செயலகம் இருக்கா இல்லையா, அந்த விசாரத்து திஃபா, அந்த பாதுகாப்பு அமைச்சகம் இருக்கா இல்லையா, அந்த அமைச்சகத்தினுடைய கட்டடத்தையும் நாங்கள் தகர்த்து தாக்கி இருக்கிறோம். அந்த பாதுகாப்பு அமைச்சகத்தினுடைய கட்டிடம் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய ஏவுகணைகளுக்கு அவை இலக்காக மாறியிருக்கிறது என்று நயீம் காசிம் என்ற ஹிஸ்புல்லாவுடைய செக்ரட்டரி ஜெனரல் அறிவித்த அந்த வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் சொல்லிவிட்டு, Israel உடைய பாதுகாப்பு அமைச்சகமே பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் Israel உடைய வேற எந்த பகுதி பாதுகாப்பாக இருக்க முடியாது. இப்ப Israel உடைய எந்த பகுதியும் பாதுகாப்பற்றதாகத்தான் இருக்கிறது. Israel இல் பாதுகாப்புக்குரிய பகுதிகளே இல்லை. Israel இல் எங்களுடைய ஏவுகணைகளுக்கு எட்டாத பகுதிகளே இல்லை என்று நயீம் காசிம் அவர்கள் என்ற செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார்கள். அது மாதிரி தெற்கு லெபனானில் ஒரு கட்டடம் இடிந்து விழுந்ததுல, இந்த தெற்கு லெபனானோட எல்லைகள்ல சில கிராமங்களுக்குள்ள ஊடுருவிய ராணுவம் ஒரு கட்டிடத்திற்குள்ள என்ன செய்யறாங்க, வந்து நுழைகிறார்கள். அந்த கட்டிடத்தை போராளிகள் தகர்த்தெறிந்ததுல 7 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை Israel ஏ வெளியிட்டிருக்கிறது. Israel எப்படி வெளியிட்டிருக்கிறதுனாக்கா, கட்டடம் இடிந்து விழுந்து 7 பேர் பலியில் வெளியிட்டிருக்கிறது. இதே செய்தியை அந்த கட்டடத்தை நாங்கள் தகர்த்ததுனால 7 பேர் செத்தார்கள் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அதே மாதிரி America வினுடைய செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில், America விற்கு கட்டுப்படாமல் எங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அதாவது அடாவடித்தனமாக தாண்டோண்டித்தனமாக Israel செயல்படுவதனால வடக்கு காசாவை பஞ்சத்தின் பிடியில் தள்ளி இருக்கிறது. வடக்கு காசாவிற்கு போதிய நிவாரண உதவிகள் கிடைக்காத நிலை இருக்கிறது என்று America வினுடைய ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி தெற்கு லெபனான் தெற்கு லெபனானுடைய அந்த எல்லையில F-16 ரக விமானம் ஒன்று பறந்து கொண்டிருந்ததை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்று ஹிஸ்புல்லாக்களுடைய மற்றொரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி கஸ்ஸாம் படையணி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்புல ஜபாலியா முகாமில் ஒரு வீடு, அந்த வீட்டுக்குள்ள நுழைந்த 10 ராணுவ வீரர்களை நாங்கள் என்ன செய்தோம், அந்த கட்டடத்தை இடித்து அழித்தோம் என்று ஹிஸ்புல்லா அந்த ஹமாசுடைய செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி கடந்த சில நாட்களில் இப்ப ஜபாலியாவில் 4வது முறையாக அல்லது 5வது 4 முறை தோத்துக்கிட்டு வந்துகிட்டு இப்ப 5வது முறையாக போய் ஒரு 39 நாள் ஆச்சு அந்த பகுதியில் புகுந்து செய்யலாம் போரிட்டு கொண்டிருக்கிறான். அந்த கடந்த சில தினங்கள்ல ஜபாலியா பகுதிகளில் மட்டும் ஏராளமான உயிரிழப்புகளையும் ஆயுத இழப்புகளையும் இது சந்தித்திருக்கிறது, இஸ்ரேலிய ராணுவம் சந்தித்திருக்கிறது, சந்தித்தது திணறிக் கொண்டிருக்கிறது, திக்குமுக்காடி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி 19 வீரர்கள் கடந்த சில தினங்கள்ல, எந்த வீரர்கள், இஸ்ரேலிய அந்த கோழைகள், இஸ்ரேலிய அந்த ராணுவத்தின் பேரில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் 19 பேர் என்ன செய்யப்பட்டிருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க செய்தியையும் அந்த hamas வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஐநாவுடைய மனித உரிமை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் Israel சொல்கிறது, நாங்கள் நிவாரணப் பொருட்களை எல்லாம் தங்குதடையின்றி காசாவின் பல பகுதிகளுக்கு அனுப்புகிறோம் என்று சொல்கிறது. ஆனால் அது உண்மை இல்லை. Israel வந்து அதாவது வரக்கூடிய நிவாரணப் பொருட்களை கொள்ளையடிப்பதற்கு பல இஸ்ரேலியர்கள் செய்றாங்க, வந்து கொள்ளையடித்து செல்லக்கூடிய காட்சியும் நடைபெறுகிறது. இப்ப Israel சொல்வ, நாங்கள் அந்த நிவாரணப் பொருட்களை அதிகமாக அனுமதிக்கிறோம் என்று சொல்லாங்களா இல்லையா, அது உண்மை இல்லை. மாறாக போராளிகள் இஸ்ரேலிய அந்த வீரர்களை அடித்து விரட்டி இருப்பதனால, போராளிகளால் அவர்கள் விரட்டப்பட்டிருப்பதனால பல பகுதிகளுக்கு என்ன செய்கிறது, வந்து நிவாரணப் பொருட்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி நிவாரணப் பொருட்கள் வருவது என்பது இஸ்ரேலுடைய பெருந்தன்மையினால் இல்ல, போராளிகளுடைய பலத்தினால, போராளிகள் செய்றாங்க இஸ்ரேலை விரட்டி அடித்துக் கொண்டிருப்பதனால என்று ஐநாவுடைய அந்த மனித உரிமை அமைப்புடைய ஒரு நிர்வாகி சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறாரு. அதே மாதிரி இந்த ஏற்கனவே நம்ம சொன்னோம், இந்த ஹவுத்திகளுடைய தாக்குதல்ல இதனுடைய America வுடைய 2 கப்பல்கள் அழிந்திருக்கக்கூடிய செய்தியை சொன்னோம். இது America வே சிலது ஒத்துக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு செய்தி குறிப்பில் ஒரு நேரடி மோதலில், பூஜ்ஜிய தூர மோதலில் 6 இஸ்ரேலிய வீரர்களை வீழ்த்தினோம் என்ற ஒரு செய்தியையும் ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ட்ரோன், அந்த ஈலா என்ற இஸ்ரேலிய நகரத்துக்குள்ள ஒரு ட்ரோன் ஊடுருவி வெடித்ததுனால அந்த பகுதியே பதட்டத்துடன் காணப்படுவதாக இஸ்ரேலிய ஊடகமே சில செய்திகளை சொல்லியிருக்கிறது. அது மாதிரி சிரிய எல்லையிலும் லெபனானோட எல்லையிலும் Israel காட்டுமிராண்டித்தனமான வான்வெளி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. அது மாதிரி இது Israel இன் பல நகரங்களை நோக்கி ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணைகளை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள், ஏவுகணை மழையை பொழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கஃபர்கிலா என்ற ஒரு நகரத்தின் மீது ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல்னால அந்த நகரம் பெருத்த சேதத்தை சந்தித்திருப்பதாக பல்வேறு செய்திகள் வருகிறது. அது மாதிரி அந்த மேற்கு கரையிலும் கடுமையான போர் இஸ்ரேலிய வீரர்கள் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்கு கரையில பல இடங்களில் நுழைந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அங்கு இருக்கக்கூடிய போராளிகளால விரட்டி அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.